அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் அறுபத்தி ஏழு நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஆறு. இந்த காணொலியில் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது தந்தையின் தவறான கொள்கையை உறுதியுடன் எதிர்த்து பிரச்சாரம் செய்த செய்திகளை ஆறாவது அத்தியாயம் எழுபத்தி நாலு, ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி பதினாலு, பத்தொம்போதாவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ஒம்பது வரை, இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் எழுபதுலேருந்து எண்பது வரை, முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் எண்பத்தஞ்சு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தெட்டு, எண்பத்தி ஒம்பது ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதில் சிலவற்றை இப்போது பார்ப்போம். சிலைகளை கடவுளாக நீர் கற்பனை செய்கிறீரா என்று இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தைகிட்ட கேட்குறாங்க. அவங்க சிலை வணங்கக்கூடிய கூட்டமாக இருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களை பார்த்து இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க, இந்த சிலைகளை கடவுள்களாக நீர் கற்பனை செய்கிறீரா? உம்மையும் உமது சமூகத்தையும் தெளிவான வழிகேட்டில் இருப்பதாகவே நான் கருதுகிறேன் என்று இப்ராஹீம் தம் தந்தை ஆசரிடம் கூறியதை நினைவூட்டுவீராக என்று ஆறு எழுபத்தி நாலில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் இப்ராஹீம் தம் தந்தைக்கு பாவ மன்னிப்பு தேடியது தந்தைக்கு அவர் அளித்த வாக்குறுதியின் காரணமாகவே தான். எனவே அவர் அல்லாவின் எதிரி என்பது அவருக்கு தெரிந்த பின்னால் அதிலிருந்து அவர் விலகி கொண்டார். இப்ராஹீம் பணிவுள்ளவர், சகிப்பு தன்மை மிக்கவர் என்று ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி பதினாலாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இணை வைக்கக்கூடிய தாய் தந்தைக்கு அல்ல சொந்த பந்தங்கள் யாராக இருந்தாலும் சரி, இணை வைத்து அந்த இணை வைப்போடு மரணித்து விட்டவர்களுக்கு யாரும் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் மேலும் என் தந்தையே, எந்த ஒன்றையும் செவியுறாதைய, எந்த ஒன்றையும் பார்க்காத, உமக்கு எந்த ஒரு பயனும் அளிக்காததை ஏன் வணங்குகிறீர்கள்? எதையும் பார்க்காது, எந்த ஒன்றையும் செவியுறாது, கேட்காது, உங்களுக்கு எந்த ஒரு நன்மையோ தீமையோ செய்ய முடியாது, அப்படிப்பட்ட வெறும் சிலைகளை ஏன் வணங்குகிறீர்கள் என்று இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது தந்தையிடம் கேட்கிறார்கள். என்ன கேட்டதை நினைவூட்டுவீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் என் தந்தையே, உமக்கு கிடைக்காத ஞானம் எனக்கு கிடைத்துள்ளது, எனவே என்னை பின்பற்றுவீராக, உமக்கு நான் நேரான பாதையை காட்டுகிறேன் என்றும் தனது தந்தைக்கு நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். மேலும் என் தந்தையே, அளவற்ற அருளாளனிடமிருந்து உமக்கு வேதனை வந்துவிடுமோ எனவும் நான் சைத்தானுக்கு உற்ற நண்பராக ஆகி விடுவீரோ எனவும் நான் அஞ்சுகிறேன் என்று தனது தந்தைக்கு அறிவுரை கூறுகிறார். உடனே தமது தந்தை அவர் என்ன பண்றாரு, என்னுடைய கடவுளை நீ அலட்சியப்படுத்துறாயா என்று அவர்கிட்ட சண்டைக்கு போறாங்க. அதை அடுத்த காணொலியில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.